اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லாம் சத்தமாக ஸலவாத் சொல்லுங்க எல்லாரும். அல்லாஹும்ம ஸல்லி
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அல்லாஹும்ம மொத்த பேர் என்ன? அப்துல் வதூத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று திருமணம் நிகழ்ச்சியை காண நாம் எல்லோரும் வந்திருக்கிறோம். மாப்பிள்ளை மௌலானா மௌலவி அப்துல் ரஹ்மான் ஷுஹூதி சலாமி அஜி ஹசரத் கிபிலா அவர்கள் என்னுடைய அன்புமிக்க மாணவராகவும் கண்ணியமிக்க சீடராகவும் இருக்கிறார்கள். நம்முடைய அன்பு மாணவர் கண்ணியத்துக்குரிய அப்துல் ரஹ்மான், அவருடைய தம்பி முகமது அசாருத்தீன், இந்த ரெண்டு பேர்களையும் அவங்களுடைய தந்தையார் அவர்கள் 10வது படித்திருந்த நேரத்திலே நம்மிடத்திலே கொண்டு வந்து நாகப்பட்டினத்திலே உண்டான பொரவச்சேரியில் இருக்கக்கூடிய ஜாமியா ஃபைசுல் ஹசனாத் அரபிக் கல்லூரியிலே கொண்டு வந்து சேர்த்தார். அன்பர்களே, நாம் யோசிக்கணும். அவங்க தந்தையார் ஒரு சிறிய கடை வைத்திருந்தார்கள். அவங்க குடும்பமும் சற்று நடுத்தரமான குடும்பம்தான், வசதி வாய்ப்பு இல்லை. இந்த பிள்ளைகளை எல்லாம் குறைந்தபட்சம் ஒரு வேலைக்கு அனுப்பியிருந்தால் மாதம் 15,000 சம்பாதிப்பாங்க. ரெண்டு பேரையும் சம்பாதிக்க வச்சிருந்தா மாதம் 30,000 ரூபா வீட்டுக்கு வரும், ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களையும். ஆனால் அவங்க தந்தையார், என் பிள்ளைகள் மார்க்கத்தில் கட்டிக்காரங்களாக வரணும், துனியாவில் சம்பாதிக்கிறவனும் வாழ்கிறான், கோடி கோடியாக சம்பாதிக்கணும் வாங்கினா கஷ்டப்படுறவனும் வாழ்கிறான், மாடி கட்டி வாழ்கிறவனும் இருக்கிறான், குடிசையில் வாழ்கிறவனும் இருக்கிறான், எல்லாரும் போயிடுறாங்க. அதே கபரஸ்தான் தான், அதே சுடுகாடு. அங்கே போனால் ஒரே 6 அடி தான். கோடீஸ்வரனாக வந்தால் அங்கே 60 அடியில் கபரஸ்தான் வைக்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் ஒன்று தான். அடுத்து ஆகிரத்துன்னு ஒன்று இருக்குது. நாம் எல்லோரும் மறைந்த பின்பு மீண்டும் அல்லாஹ் நம்மை எழுப்புவான். அங்கே அல்லாஹ் தாலா நம்ம எப்படி உலகத்தில் வாழ்ந்தாய் என்று கேள்வி கேட்பான். என் பிள்ளைகள் ஒழுக்கமில்ல பிள்ளைகளாக வர வேண்டும். அவர்களுக்குரிய சாப்பாடு அல்லாஹ் கொடுத்துருவான், ரிசுக்கை அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். ஒழுக்கமிக்க கண்ணியமிக்க மார்க்கம் கற்றறிந்த பிள்ளைகளாக, தொழுகையாளியான பிள்ளைகளாக, அல்லாஹ் ரசூலுக்கு பண்படக்கூடிய பிள்ளைகளாக வர வேண்டும் என்று வீட்டில் எல்லா சிரமங்களையும் தான் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு அடிக்கடி சில உடல் வயிற்று வலி என்று ஏற்பட்ட காலத்திலும் கூட அவற்றையெல்லாம் தான் பொறுத்து கொண்டு இந்த பிள்ளைகள் ஓதி ஒரு மிகச்சிறந்த அந்தஸ்துக்கு வர வேண்டும் என்று அவங்க கொண்டு வந்து விட்டாங்க மதரசாவில். அல்லாஹ்வின் கிருபையில் அந்த பிள்ளைகள் இந்த மதரசாவுக்கு வந்து தொடர்ந்து காலேஜ் படிப்பையும் படித்து +2 படித்து பிகாம் நல்ல முறையில் இவர் பிகாமும் படித்து முடித்திருக்கிறார். அத்துடனே ஆலிம் படிப்பு மௌலவி ஆலிம் பட்டமும் படித்து முடித்திருக்கிறார். அத்துடனே மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பிஏ அரபிக் அதுவும் படித்து முடித்திருக்கிறார். டபுள் டிகிரி, 3 டிகிரி ஆயிடுச்சு. மௌலவி ஆலிம் படித்து விட்டார்கள், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பிஏ அரபிக் படித்திருக்கிறார்கள். பிகாம் எங்க?
மதுரை காமராஜர்.
மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியிலே பிகாம் படித்திருக்கிறார்கள். 3 கல்வியும் ஒன்று சேர படித்து அல்லாஹ்வின் கிருபையிலே மிகச்சிறந்த ஒரு ஆலிமாக அதிராம்பட்டினத்திலே நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு ஆசிரியராக இருந்து அவர்களுக்கு மார்க்கத்தையும் தொழுகையையும் குர்ஆனையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இன்று அவர்களுடைய ஊரிலேயே அறந்தாங்கியிலேயே எங்கள் பள்ளிக்கு இமாமாக வாருங்கள் என்று அழைத்து கொண்டார்கள். இந்த அவர்கள் பள்ளியிலே இமாமாக இருக்கிறார்கள். கண்ணியமிக்க நாம் யோசிக்க வேண்டும். இவருடைய தம்பியையும் கொண்டு வந்து மசாலா விட்டாங்க, அசாருத்தீன். அவரும் அல்லாஹ்வின் கிருபையிலே இப்பொழுது அரபிக் பிஏ அரபிக் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலே முடித்து மௌலவி ஆலிம் பட்டம் முடித்து இன்று அதிராம்பட்டினத்திலே ஒரு பள்ளிவாசலிலே மிகச்சிறந்த ஒரு ஆசிரியராகவும் அங்குள்ள ஒரு ஸ்கூலிலே அரபிக் எடுக்கக்கூடிய மாஸ்டராகவும் பணிபுரிந்து வருகிறார்கள். அன்பு, எதற்காக இதை ஞாபகப்படுத்துகிறேன்? நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்கத்துக்குரியவர்களாகவும் மார்க்கம் கற்றறிந்தாலும் வளர்ப்பது பெற்றோர்கள் மீது கடமை. இன்றைக்கி நாம் என்ன நினைக்கிறோம்? என் பிள்ளை நல்லா வளர்ந்தா போதும், அவன் கோடீஸ்வரனாக இருந்தால் போதும், பள்ளிக்கூடத்தை படித்தா போதும், அவர்களுக்கு கடை வச்சு கொடுத்தா போதும். அவர் ஒழுக்கத்தை பற்றி யோசிப்பதில்லை. அந்த பிள்ளை வளர்ந்து வாலிபமாகி பெற்றோர்களே ஏசுகிறான், திட்டுகிறான், பெற்றோர்களே மதிப்பதில்லை, பெற்றோர்களே வீட்டுக்கு சுமையாக கருதுகிறான், பெற்றோர்களே கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து விடுகிறான், முதியோர் இல்லத்தை சேர்த்து விடுகிறார்கள். பெற்றோர்களை அறவே மதிப்பதில்லை. இந்த உலகத்திலேயும் கேவலம். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா மஹ்ஷரிலே எல்லா மக்களையும் எழுப்பிய நேரத்திலே சில பேரை அல்லாஹ் தஆலா கூப்பிடுவான். கூப்பிட்டு அவர்களுக்கென்று தனி ஒரு மேடை அமைத்திருப்பான், தங்கத்தாலான மேடைகள் அமைத்திருப்பான். அந்த மேடைகளே அவர்களை உட்கார வைத்து அவர்கள் தலையிலே மாணிக்கங்கள் மரகதங்களான கிரீடத்தை அல்லாஹ் தஆலா வைப்பான். அப்போ அவங்க கேட்பாங்க மற்றவங்க, இவங்க யார், இவங்க மிகப்பெரிய ஆலிமா, இவங்க மிகப்பெரிய கண்ணியமிக்கவரா என்று கேட்பார்கள். அப்போ சொல்லுவாங்க, இவர்கள் பெரிய ஆலிம் அல்ல, இவர்கள் மார்க்க அறிஞரெல்லாம் இல்லை, ஆனால் இவர் தன்னுடைய பிள்ளைகளை மார்க்க அறிஞராக ஆக்கினார். அதனால் தான் அல்லாஹ் தாலா தன் அருகிலே அரிசுடைய நிழலை மேடை அமைத்து அவரை கண்ணியப்படுத்தினான்னு சொன்னார். அதனால் தான் இந்த பிள்ளைகளின் தகப்பனார் என்ன மேடைக்கு வந்து உட்காருங்கப்பா, மறுமை நாளில் அல்லாஹ் தாலா உங்களைய தனி மேடை போட்டு அமைத்து உட்கார்த்து கிரீடத்தை அல்லாஹ் மாட்டுவான். அதனுடைய ஒரு சுன்னத்தாகத்தான் இவர்களை மேடைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு தலையில் ஒரு கிரீட் தொப்பியை மாட்டி வச்சேன் நான், என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாமே அப்படின்னு. அப்போ அன்பர்களே, யார் அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை மார்க்கப்படி வளர்த்தார்களோ இந்த உலகத்திலும் கண்ணியம், இங்கேயும் கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைங்க பெற்றோர்களை மதிப்பார்கள், கண்ணியப்படுத்துவார்கள். மறு உலகத்திலும் கண்ணியம், அல்லாஹ் தஆலா அவர்களை கண்ணியப்படுத்துவான். தன் பிள்ளைகளை மார்க்கப்படி வளர்க்காமல் அவர்களை துனியா துனியா, உலகத்துடைய கல்வி, உலகத்துடைய காசு பணம், வீடு வாச கடை கழனி என்றெல்லாம் வளர்த்து விட்டார்கள். ஆனால் தொழுக கூட போறதில்லை. இன்றைக்கு அல்லாவை தொழுவதற்கு கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரியவில்லை. 10th படிக்கிறான், +2 படிக்கிறான், அத்தையா சொல்லி கேட்டு பாருங்க. ஒரு அத்தையா தப்பில்லாமல் சொல்லுங்க, வெக்கமா இல்லை நீ முஸ்லீம்னு சொல்லிக்கிறதுக்கு உனக்கு? ஒரு அல்லம் சொல்ல தப்பில்லாமல் சொல்ல சொல்லுங்க. அன்பர்கள், நம்முடைய ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும் பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும் அறவே மார்க்கத்தை இல்லாமல் வளர்க்கிறோம். நேராக அப்படியே அப்படியே அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக LKG, UKG, 8th standard, 10th, +2, UG, அப்புறம் பிஜி, அப்படியே கபரஸ்தான். கொஞ்சம் கூட மார்க்கத்தை பற்றியே சொல்லி தர்றதில்லை. ஒரு அல்ஹம்து சூரா கூட தப்பில்லாமல் சொல்ல தெரியுது அவங்களுக்கு யாருக்காச்சும்? மதரசாக்களில் போய் படிக்க கூட உங்களுக்கு நேரம் இல்லை. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் யூடியூப் பார்க்க டைம் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பார்க்க டைம் இருக்குது, காலையிலேருந்து வந்து ஃபேஸ்புக் பார்க்க டைம் இருக்குது, ஒரு குர்ஆன் ஓத டைம் இருக்குது அவங்களுக்கு. நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்த்திட்டு வர்றோம், இந்த பிள்ளைகளை எப்படி வளர்த்திருக்கிறாங்க ஹசரத் அண்ணன் அவர்கள். அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன் ஜி, நான் இவங்க பள்ளிக்கூடம் மதரசாவில் ஓதக்கூடிய காலத்தில், இப்போ கூட எடுத்து கட்டியிருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன் ஒரு 10-15 இந்த பிள்ளைங்க ஓதக்கூடிய காலத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரே சின்ன அறை, அதுவும் குடிசை வீடு. இத்தனூன்னு அறையில் இருக்கிறீங்க, இவ்வளவு சிரமப்பட்டு கோழி கடை வச்சுருந்தாங்க, சிரமப்பட்டு நீங்கள் வாழ்கிறீர்கள். ஏன் உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் ஒரு கடையில் சேர்த்து விட்டா நல்ல காசு வருமே, ஒரு மளிகை கடை சேர்த்தாலும் மாதம் 5,000 கொடுப்பானே, எங்கேயாவது ஒரு கார்மெண்ட்ஸுக்கு அமிச்சாலும் ஒரு நாளைக்கு 500 600 வருமானம் வருமே. என் வருமானம் பெருசு இல்லை, நான் கஷ்டப்பட்டாலும் சரி என் பிள்ளைகள் நல்லவர்களாக வர வேண்டும், உலகத்திலே அல்லாஹ்வுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ வேண்டும், ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லித் தருபவர்களாக வாழ வேண்டும். இன்றைக்கி நூற்றுக்கணக்கான பேருக்கு டெய்லி பாடம் நடத்துகிறாங்க. இவங்க தம்பி அசாருதீன் எங்கே பாரு, அவங்க இன்னைக்கு ஒரு ஸ்கூலில் மாஸ்டராக இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பிள்ளைகளுக்கு அவர்கள் வாத்தியாராக இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோம். இஸ்லாம் என்று முஸ்லீம் என்று பெயர் வைத்துக் கொள்கிறோம், அப்துல் காதர் அப்துல் சத்தார் என்று. மார்க்கம் என்ன சொல்லி தருகிறது, இஸ்லாம் மார்க்கம் என்ன சொல்கிறது? எல்லா இடத்திலும் அன்பு காட்டுங்கள், பெற்றோர்களை மதியுங்கள், உங்கள் பெற்றோர்களுக்கு முன்னால் நிமிர்ந்து கூட நிற்காதீங்க. குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, அல்லாஹ்வும் ரசூலும் குர்ஆனிலும் ஹதீஸும் சொல்லித் தருகிறார்கள். உங்கள் பெற்றோர்களை அழைத்தால் என்ன வேலை செஞ்சாலும் ஓடி வந்துருங்க.
அப்போ வாப்பா அழைச்சாங்கன்னா என்ன அப்பா கூப்பிட்டீங்களா அப்படி வந்து முன்னாடி நிற்கக்கூடாது. எப்படி நிற்கணுமா? அப்பா கூப்பிட்டீங்களாமே, என் தந்தையை அழைத்தாங்க கூப்பிட்டீங்களாமே, தலையை குனிஞ்சு நில்லுங்கன்னு குர்ஆன் சொல்லித்தருது. அப்போ எதுக்காண்டி மார்க்கத்தை படிக்கணும்? வாப்பா அம்மா எப்படி மதிக்கணும்? உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சி 2 இட்லி தான் எனக்கு கிடைச்சதுன்னா அந்த 2 இட்லி அத்தாக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்று கொடுத்து நீ பட்டினி கிடக்கணும். இதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய. இன்னைக்கு என்ன பண்றான்? எந்த வாப்பா தான் கஷ்டப்பட்டு அந்த பையனை பெரிய ஆளாக வளர்த்து ஆளாக்கி அவரை இன்ஜினியர் ஆக்கி டாக்டர் ஆக்குறாரோ, இவன் கோட் ஷூட் போட்டு உட்காந்துக்கிறான். வாப்பா அந்த பழைய நிலையில வர்றாரு. வந்து அவர்கிட்ட போய் தந்தை வந்திருக்கான்னு சொன்ன கேவலமா இருக்குன்னு சொல்லி வீட்டு வேலைக்காரர் வந்திருக்காருன்னு சொல்றாங்க. ஜி ஜமாத் மேலே வர சொல்லுங்க, சேர்த்து போடுங்க ஜி உட்காந்து. அப்போ அன்பர்களே, அவர்களை வந்து தந்தை என்று சொல்றதுக்கு வெக்கப்படுறான். இவன் மனைவியை கல்யாணம் முடிச்சு வச்ச பின்னாடி பொண்டாட்டியோட சேர்ந்துக்கிட்டு வாப்பா அம்மா கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுறாங்க. முதியோர் இல்லத்தில் இதுதான் எனக்கு நடக்குது. காரணம் என்ன? அந்த பிள்ளைகளுக்கு நீ காசு கொடுத்தாய், பணம் கொடுத்தாய், கடை வைத்து கொடுத்தாய், பெரிய படிப்பை ஏற்படுத்தினாய், அந்த பிள்ளைகளுக்கு நீ வந்து வீடு கட்டி கொடுத்தாய், ஆனால் நல்ல உயர்ந்த கல்யாணம் முடிச்சு வச்ச, ஆனால் ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கல. அந்த ஒழுக்கம் என்பதை தான் நாம் மார்க்கம் என்கிறோம், தீன் என்கிறோம். அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காதனால அவன் தாய் எப்படி மதிக்கணும், தந்தை எப்படி மதிக்கணும், பெரியோர்களை எப்படி மதிக்கணும், அக்கம் பக்கத்தார் எப்படி மதிக்கணும், எல்லா மதத்தினரும் எப்படி அன்பு காட்டணும் என்பதையெல்லாம் தெரியாத தருதலைகளாக இன்ற பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசல் வீட்டு பக்கத்தில் இருக்குது, வாங்க சொல்லியாச்சு, தொழுகை நடக்குதுன்னு தெரிஞ்சு வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கிறான். வீட்டில் உட்காந்து அவன் ஃபோன் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறான்னு சொன்னால், எப்பொழுது அவன் இறைவனை மறந்தானோ, இறைவனுக்கு நன்றி செலுத்த மறந்தானோ, அவன் தந்தைக்கு நன்றி செலுத்த மாட்டான், தாய்க்கு நன்றி செலுத்த மாட்டான். ஆகவே அன்பர்களே, இந்த பிள்ளைகள் இன்று வந்தார்களே, அவர்களை மார்க்கத்தையும் கற்றுக்கொண்டார்கள். அதே நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் +2 படித்து, காலேஜ் படித்து, யூனிவர்சிட்டியில் டிகிரியும் வாங்கி 2 டிகிரி டபுள் டிகிரி வாங்கியிருக்கிறார். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில், காமராஜ் யூனிவர்சிட்டியில் பிகாம் டிகிரி வாங்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பிஏ டிகிரி வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அன்பர், நம்முடைய பிள்ளைகளை இது மாதிரி வெறும் துன்யாவுடைய கல்வி மட்டுமில்லாமல், உலக கல்வி மட்டுமில்லாமல் மார்க்க கல்வியும் சேர்த்து படிக்கக்கூடியவர்களாக நாம் ஆசைப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்முடைய மதரசாக்கள் தமிழகம் எங்கும் 6-7 மதரசாக்கள் வைத்திருக்கிறோம். எல்லா மதரசாக்களும் 8ஆம் கிளாஸ் படித்தோன்னு அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து விடுகிறார்கள். 10th படிக்க வைத்து, +2 படிக்க வைத்து, +1 +2 படிக்க வைத்து, காலேஜ் படிக்க வைத்து, மார்க்கம் கற்றுக் கொடுத்து ஆலிமாக ஹாஃபிஸாகவும் ஆக்கித்தான் அவர்களை மிகச்சிறந்த வேலையில் நாங்களே அவர்களை சேர்த்து விடுகிறோம். ஆக அன்பர்களே, இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களும் பெரியோர்களும் எல்லாரும் உறுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகளை கட்டாயமாக இது போன்ற 2 கல்வியும் சேர்த்து படிக்கக்கூடிய மதரசாக்களிலே சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் நீதி வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு சேர்க்க ஆசை இருந்தால் நம்பர் எங்கள் மதரசாக்கள் 6-7 மதரசாக்கள் காரைக்காலிலே, திருச்சியிலே, பள்ளப்பட்டியிலே, திருப்பூரிலே நிறைய மதரசாக்கள் நாம் வைத்திருக்கிறோம். அந்த மதரசாக்களை கொண்டு வந்து அந்த பிள்ளைகளை சேர்த்து அவர்களை ஆலிம்களாக ஆக்க முயற்சி செய்வோம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த மணமக்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பானாக. இந்த உலகிலும் மறு உலகிலும் அவர்கள் முன்மாதிரியாக அவர்கள் சுவனத்துடைய ஜோடிகளாக சேர்ந்து வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நிறைய அவர்களுக்கு ஆண் குழந்தைகளை பெண் குழந்தைகளை நசீபாக்குவானாக. இவ்வுலக செல்வங்களையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அவர்களை அல்லாஹ் தாலா இரண்டு குடும்பத்தாருக்கும் ஒற்றுமையாக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தந்துவானாக. வந்திருக்கக்கூடிய நம்ம அனைவரையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. நம்முடைய வீடுகளிலும் அல்லாஹ் தாலா இது போன்ற நல்ல காரியங்களை சிறப்பாக நடத்தி தர தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.